நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பயமா எனக்கா அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம இலக்கிய அப்படியே சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டாங்க. கரெக்டா அந்த ரவுடி பசங்களும் அப்படியே சுத்து போடுறாங்க. டே நீ என்னதான் சுத்து போட்டாலும் நான் சுத்து போடுறவங்களுக்கு ஒரேடி ஆப்ப சுட்டு ஓரம் ஓட்டினே இருந்துருவான் அப்படின்ற மாதிரி கரெக்டா அந்த ரவுடி பசங்க அந்த கட்டை இருக்க உருட்டு கட்டை எடுத்து ஆன்றாங்க. டே அடிக்க வந்தா டக்குன்னு அடிச்சணும்டா, கண்ணை மொட்டை கண்ணை வச்சுன்னு அடிக்க வராங்க. உடனே நம்ம இலக்கியா பார்க்கணும், எங்க இருந்து எடுத்தாங்க தெரியல, ஸ்ப்ரேவை எடுத்து புசு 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 புசுன்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே ஐயோ கண்ணேறுது மச்சான், கண்ணேறுதுடா மாப்பிள்ள கண்ணேறுதுடான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெண்டு பேரும் அலறிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதே சமயத்துல நம்ம ஜானகி இருந்து இருமா ரெண்டு அடி போட்டு வர்றோம், அத்தை தெளிவானாங்க நம்மள போட்டுருவாங்க, டக்குன்னு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு போறாங்க. கரெக்டா வண்டியில போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, எப்போ வரீங்க டக்குன்னு வர்றீங்க அப்படியே சும்மா நாகுவை தூக்குறங்க இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நாளைக்கு ஒரு பிளானா போடுறோம், அப்படியே ஸ்கெட்சா போட்டு மாஸ்க் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. இப்ப என்ன தாண்டா பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தானே கேள்வி. கண்டிப்பா ஜெயிக்க போறாங்க. ஜெயிக்கிறதுக்கான முழு சாத்தியக்கூறு இப்ப வந்துருச்சுங்க. எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம நாகு இருக்காப்புல, அவர் வந்து அந்த பீரோவுக்குள்ள போட்டு அப்படியே சும்மா லாக் பண்ணி வச்சிருக்காரு நம்ம தலைவன். ஆனா கள்ளசாயை போட்டு திறக்கிறதுல நான் நல்லா கில்லாடிடாடே, நான்லாம் அப்படியே சும்மா பூட்டுல கள்ளசாயை போட்டு இப்படி இப்படின்னாவே போயிடும். அந்த காலத்துல எல்லாம் படத்திலே காட்டியிருக்காங்க, அந்த ஏர்பண்ணுக்கு இதை எடுத்து டிக்கு டிக்கு டிக்குன்னா ஓப்பன் ஆயிரும். அதே ஸ்டைல தான் நம்ம மல்லியம் பண்ண போறாங்க. அப்படியே மூணு பேரும் அங்க வந்து கிளீன் பண்ற மாதிரி போறாங்க. அப்படியே சும்மா மாஸ்கெல்லாம் போட்டு டிப் டாப்பா உள்ள தூந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம SSK காணோம். SSK எங்கடா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயனு கூட டூயட் பாடினு இருக்கான் தலைவன். டே டே தலைவா, நீ அங்கேயே டூயட் பாடு, இந்த பக்கம் உனக்கு ஒரே அடியா ஆப்ப வச்சு விட்டு போயிட போறாங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே சும்மா போயிட்டு கிட்ட அப்படியே நெருங்குறாங்க அவங்களோட அடுத்த நடவடிக்கையில. அதே சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி இலக்கியா இருக்காங்களா, எடுத்து அப்படியே சும்மா இப்படி இப்படின்னு பூட்டை இது பண்ணிருக்காங்க. அந்த மறுபக்கம் நம்ம ஜானகி வந்து ஹை மக்கு அதுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திருப்பி திருப்பி திருப்புறாங்க. உங்க ரெண்டு பேரும் அடிச்சுனா காது மேலே தெரிஞ்சுக்கோ, ஒழுங்கா யாருன்னு ஒருத்தர் திருப்பி டக்குன்னு திறக்கிற வெளியே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்றதுக்கு ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க, டீப்பா இது பண்றாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாரு. அப்படியே சும்மா SSK ஒரு பக்கம் நான் கம்பெனிக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்து நான் அப்படியே சும்மா அப்படியே கிறு கிறு கிறுக்கு நாலு முறுக்கு முறுக்கே அப்படியே சும்மா டக்குன்னு வந்து இறங்கி அப்படியே லிப்ட்ல ஏறி வந்துன்னு இருக்காரு. அந்த சமயத்துல நம்ம ரேவதியெல்லாம் உஷாரு டாப் டக்குன்னு டூப்பு டுக்குறங்க. அப்படியே சிசிடிவி கேமராவே பார்த்துன்னு இருக்காங்க. ஐயோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த SSK வந்துட்டான், உனக்கு எப்படி தெரியுது, என்ன எதனா கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடா கருமமே அங்க பாரு சிசிடிவி கேமரா பார்த்து உடனே தலைவன் வந்துன்னு இருக்கா. அப்ப என்னடா பண்றது, எதனா ஒரு முடிவு பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே பார்க்கணுமே இந்த இடத்துல புகையை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய ஐடியா தராங்க. உடனே பார்க்கணுமே நம்ம ரேவதி வந்து புகையெல்லாம் பெருக்கி வச்சாங்க, குப்பை எல்லாத்தையும் போட்டு அப்படியே சும்மா கொளுத்தி போடு, கூட அந்த பையிலையும் எடுத்து போடு, அவன் கம்நாட்டி என்னென்ன வேலை செய்யறான் அவனுக்கெல்லாம் பையிலெல்லாம் எரிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பையில போட்டு எரிச்சு விட்டு புகையை கிளப்புறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம இலக்கியா அப்படி இப்படின்னு பூட்டை திறந்துடுறாங்க. அப்படியே நாகு வெளியே அப்படி வந்து கீழே விடுறாரு. அப்படியே சும்மா ஒரு பக்கம் மூஞ்சில தண்ணி ஒழுகுது, அப்படியே சும்மா ஒழுகுது. என்ன பண்றதுன்னே தெரியல தலைவனை. அப்படியே சும்மா ஆளுங்க ஒரு பக்கம் கையை பிடிச்சின்னு வா தலைவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசாத வெளியே இழுத்துன்னு வராங்க. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இங்க நடக்காதே அப்படின்னு சொல்லிட்டு SSKக்கு ஒரே குழப்பம். அப்படியே சும்மா லிப்ட் எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிருது. இவங்க ஒரு பக்கம் பின்னாடி கிளாஸ் டோர் இருக்கு, அதை திறந்துட்டு அப்படியே சும்மா போயிடுறாங்க. உடனே பாக்குறவன் நம்ம தலைவன், அதான் நம்ம SSKவோட கையால் அவன் வந்து இதெல்லாம் வழக்கமா இப்படியெல்லாம் திறக்காது, இதெல்லாம் எப்படி திறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க SSKவுக்கு பயம் வந்துருது ஒரு பக்கம். ஐயோ ஐயோ நாகப்பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா உள்ள ஓடி வந்து பார்த்தா நாமத்தை போட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. மொத்தத்தையும் கிளீன் பண்ணிட்டு பீரோன்ற மாதிரி. ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம சிசிடிவி கேமரா பார்த்துட்டு அதுல வந்து தெளிவா கொட்டா தெளிவா பதிவாயிருக்கு. 3 பேர் இருந்தது, பேசுனது, போனது எல்லாருமே. ஒரு பக்கம் SSK மண்டை கோளாறு ஆயிட்டா, டே இதை சும்மா விடக்கூடாது, இவங்க இதில் ஜெயிச்சிருவே கூடாது, இதை இப்படியே விட்டேன் அதுக்கப்புறம் நான் தோத்துருவேன். உடனே கூலி ஆளுகளுக்கு ஃபோன் பண்றாரு, குர் குர் குர்னுது. ஆனா எவனுமே போன் எடுக்கல. என்னடா பண்றது இப்போ ஒன்றும் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அதே சமயத்துல கரெக்டா நம்ம தலைவன் ஃபோன் பண்ணி எடுக்காதான் கோவத்துல நீங்க எப்படி கார்த்தியை காப்பாத்துறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை திருப்பி கிறுக்கு முறுக்குன்னு முறுக்கின்னு வராரு. அதே சமயத்துல தலைவன் நம்ம நாக இருக்கான்ல, அவன் அதுக்கு முன்னாடி வேகமா ஓட்டுன்னு போயிட்டு அந்த இடத்துல நிறுத்திட்டு வாங்க மேடம், இங்கதான் மேடம், இங்கதான் மேடம்னு உள்ள அழிச்சுக்கிட்டு பாஸ்டா போறாங்க. டேய் டக்குன்னு போங்கடா, அவன் வந்துட போறான்டா. ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இல்லையா, இன்னைக்காவது நம்ம கார்த்தியை வெளியே கொண்டு வந்து கௌதம வெளியே கொண்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு பரபரப்பா போயின்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம மல்லி சீரியல் இருக்கு, அதுலயும் ஒரு பக்கம் ட்விஸ்ட்டை தந்து விட்டாங்க. அந்த கேடுகட்ட கதிரேசன் என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரியாம எப்பதான் கிட்னாப் பண்ணானே தெரியல. நம்ம வக்கீலு தேவசேனாவோட பேத்தியவே கிட்னாப் பண்ணிட்டுக்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ கொழுப்புக்கணும். அந்த இடத்துல ஒரு பக்கம் அவரும் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று இருக்கு. இதுல யாரா இது பண்ணுவாங்க, இந்த இடத்துல இப்படியே ஸ்டாப் ஆகி என்னடா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல எட்டுன்னு போயிட்டு ஒரே டைம்ல எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை ரெண்டு இதுவும் ஒரே டைரக்டரா இருப்பாரோ, அதனால தான் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காரு பாருங்க. சீரியல் பாக்குற எல்லாருக்கும் ஒரு பக்கம் மண்டை கொலாராயிட்டு மண்டை அப்படியே சும்மா கின்னு வலிக்கும். நல்லா ஒரு சுக்கு காப்பி வச்சு குடிங்க, எல்லாம் செட் ஆயிரும் கண்டிப்பா. இன்னைக்கு இல்லை நாளைக்கு இந்த சீரியலோட முக்கியமான விஷயம் அது நம்ம கௌதம் மறுபக்கம் விஜய் வெளியே வந்துட போறாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.